Chennai Marina கடற்கரையில் உள்ள பேரறிஞர் அண்ணா சதுக்கத்தில் அமைந்துள்ள மறைந்த முன்னாள் முதலமைச்சர்கள் புரட்சித் தலைவர் மற்றும் புரட்சித் தலைவி ஆகியோரின் நினைவிடங்களை விடியா அரசின் மாநகராட்சி முறையாக பராமரிக்கவில்லை என பொதுமக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். இங்கு அமைக்கப்பட்டிருந்த செயற்கை நீரூற்று மற்றும் வண்ண விளக்குகள், அழகிய பூச்செடிகள் உள்ளிட்டவற்றை முறையாக பராமரிக்க வேண்டும் என்று பொதுமக்கள் வலியுறுத்தியுள்ளனர். மேலும் நினைவிடம் அமைந்துள்ள பகுதி முழுவதும் பிளாஸ்டிக் குப்பைகள் நிறைந்திருப்பதாக குற்றம் சாட்டியுள்ள பொதுமக்கள், தலைவர்களின் நினைவிடத்தை எந்தவொரு அரசியல் வேறுபாடும் பார்க்காமல் சரியான பராமரிப்பு பணிகளை மேற்கொள்ள வேண்டும் என வலியுறுத்தியுள்ளனர்.
நம்ம வந்து எங்களதெல்லாம் ரத்தத்தில் ஊறினது அதிமுகன்னு. கை காசு இல்லாத 50 வருஷமாக, எனக்கு இப்போ வந்து 65 வருஷம் ஆகுது. கிட்டத்தட்ட 15 வருஷமாக நான் வந்துங்க அந்த இயக்கத்தில் இருக்கிறேன். ஆனால் 10 பைசா எதிர்பார்க்கல, இருந்தாலும் எனக்கு பற்று இருக்குது. ஆனால் இங்கே வந்தால் எங்களுக்கு வந்து மனசு ரொம்ப சங்கடமாக இருக்குது. சரியான பராமரிப்பு இல்லைங்க.
பராமரிப்புலாம் ரொம்ப அதாவது ரொம்ப கம்மியாக இருக்குது. அந்த பராமரிப்பு அதுக்கு முன்னெல்லாம் வந்து ரொம்ப தெளிவாக டீசெண்டாக நல்லாயிருக்கும். அந்த பக்கம் இருக்கிற அந்த இதுவெல்லாம் கூட அந்த புல்லு இதெல்லாம் கூட பார்த்தீங்கன்னா இப்போ தான் தண்ணி விட்டு நம்ம முளைக்க வைக்கிற மாதிரியா இருக்குது. இந்த இது வந்து எவ்வளோ நாளாக இருக்குது. ஆமாம், சுத்தமாக தண்ணி கிடையாது. அதில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பிளாஸ்டிக் கவரு, அப்புறம் வந்து இந்த பாட்டிலுங்க இதெல்லாம் சீரமைப்பு இல்லாத தான் இருக்குது.